வணக்கம், நான் ருத்ரவிநாயக பாண்டியன். பிரபஞ்ச பேராற்றல் மற்றும் இயற்கைக்கு நன்றி தெரிவித்து இந்த பதிவினை வழங்குகின்றேன். நாம் இப்பொழுது ஜாதகம் தொடர்பான விளக்கப்பதிவை பார்க்க இருக்கின்றோம். அதன் அடிப்படையில் தமிழகத்தில் விஜய் டிவியில் நடத்தப்படக்கூடிய பிக் பாஸ் எனப்படக்கூடிய ரியாலிட்டி ஷோ. இந்த ஷோ வந்து தமிழ்நாடு மட்டுமல்லாமல் மற்ற மாநிலங்களிலும் நடந்து கொண்டிருக்கின்றது. கிட்டத்தட்ட 9 வருடமாக இந்த ஷோ நடத்தப்பட்டு கொண்டிருக்கின்றது. இதற்கு முன்னால் வந்து கமலஹாசன், நடிகர் கமலஹாசன் அவர்கள் தொகுத்து வழங்கினார். இப்பொழுது விஜய் சேதுபதி அவர்கள் தொகுத்து வழங்கி கொண்டிருக்கின்றார். இந்த ஷோவில் பார்ட்டிசிபென்ட் ஒரு கண்டஸ்டண்டாக இருக்கக்கூடிய ஆதிரை என்பவருடைய ஜாதகம் தொடர்பான விளக்கம் தான் பார்க்க இருக்கின்றோம். இந்த ஷோ வந்து மக்கள் மத்தியில் புகழ்பெற்ற ஒரு நிகழ்ச்சியாக இருக்கின்றது. குறிப்பாக ஒரு சமூகத்தில் வந்து புகழ்பெற்ற ஒரு மதிப்புமிக்க ஒரு நபர்களை தேர்ந்தெடுத்து, அதாவது மதிப்புமிக்க என்றால் ஒரு செலிபிரிட்டி, ஒரு பிரபலமாக அறியப்படக்கூடியவர்கள், சோசியல் மீடியாவில் அவர்களுக்கு நிறையா சப்ஸ்கிரைபர்ஸ் இருக்கணும், யூடியூப்பு, இன்ஸ்டாகிராமு, இது மாதிரி ஏதோ ஒரு துறையில் சாதித்தவர்களோ இல்லை ஏதோ ஒரு வகையில் மக்களால் அறியப்படக்கூடியவர்கள், மக்களால் கவர்ந்து இழுக்கக்கூடிய வல்லமை பெற்றவர்கள், அப்படிப்பட்டவர்களை தேர்ந்தெடுத்து அவர்களை ஒரு பிக் பாஸ் ஹவுஸ்க்குள்ளே ஒரு 100-105 நாட்கள் அடைத்து வைத்து அவர்களுக்கும் இந்த சமூகத்துக்கும் இருக்கக்கூடிய அந்த பிணைப்பை கம்ப்ளீட்டாக கட் பண்ணிவிட்டு அவங்களுக்குள்ள ஒரு 20 நபர்கள் தேர்ந்தெடுக்கப்பட்டு அவர்களுக்குள் சில போட்டிகளை எல்லாம் நடத்தி அதில் யார் சிறப்பாக வலம் வருகின்றார், அவர் எந்த அளவுக்கு உண்மையாக நேர்மையாக இருக்காங்க, எந்தளவோட புதுசாக ஒரு இடத்துல அவங்க ஒரு நட்பு, ஒரு அண்டர்ஸ்டாண்டிங்கை எப்படி க்ரியேட் பண்ணிவிட்டு அவங்க வந்து எந்த அளவுக்கு அவர்களால் அதில் சிறப்பாக செயல்பட்டு வெற்றி பெற முடியும் என்பது நடத்தப்படக்கூடிய ஒரு நிகழ்ச்சி தான் இது. ஆனால் அந்த நிகழ்ச்சி பார்த்திங்கன்னா பொதுவாக இந்த காலத்தில் மொபைல் ஃபோனு, இந்த சமூக சோசியல் கனெக்டிவிட்டி இல்லாமல் இருக்கிறது ரொம்ப ரொம்ப கஷ்டம். அப்படி இருக்கப்ப அது மாதிரி நிகழ்ச்சிக்குள்ளே போகிறவங்க அவங்களோட எமோஷன்ஸ் எல்லாம் வெளிக்காட்டக்கூடிய ஒரு தன்மைகள் வெளிப்படுகின்றது. அதில் போகிறவங்க குறிப்பாக அந்த காதல் இது போன்ற ஒரு தன்மைகளையும் அவர்கள் வெளிப்படுத்தக்கூடியதாக இந்த நிகழ்ச்சி மாறிக்கொண்டிருக்கின்றது. நிறையா பேர் வந்து இந்த நிகழ்ச்சியை எப்படி பார்க்குறாங்க அப்படிங்கிற தன்மை இந்த சமீப காலமாக மாறிக்கொண்டிருக்கின்றது. நிறையா அதுக்குள்ளே போயிட்டு சமூகத்து, அதாவது இந்த சமூகத்துக்குன்னு ஒரு மைண்டு தாட் ப்ராசஸ் இருக்கும். ஆனால் அந்த ஹவுஸ்குள்ளே நடக்கக்கூடிய ஈவெண்ட்ஸ் எல்லாம் கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்குது. எதனால் அப்படிலாம் பிஹேவ் பண்ணுறாங்க, எப்படிப்பட்ட கண்டஸ்டன்ஸ் எல்லாம் அப்படி போகிறாங்க. இப்போ இவர் ஆதிரை எனப்படக்கூடியவரோட ஜாதகம் பார்ப்போம். இதுக்கு முன்னாடி சில இதுக்கு அப்புறம் வந்து வேறு சில கண்டஸ்டன்ஸ் சார்ந்த ஜாதக விளக்கமும் பார்க்கலாம். இவரோட ஜாதகத்தில் அப்படி என்ன சிறப்பம்சங்கள் இருக்கின்றது என்றும், இவர் எதனால் அந்த காதல் வயப்படுகின்றார், அதில் போயிட்டு இவர் எதனால் அந்த பிக் பாஸ் போன்ற நிகழ்ச்சியெல்லாம் தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்கின்றார் அப்படிங்கிறதெல்லாம் இந்த பதிவு மூலமாக பார்க்கலாம். இது கமலஹாசன் வந்து முதல்ல தொகுத்து வழங்கி கொண்டிருந்தார். அவருக்கு வந்து இது மாதிரி ஒரு நிகழ்ச்சியை தொகுத்து வழங்க வேண்டும், ஒரு நடுவர் போன்று செயல்பட வேண்டும் என்றாலே அவர்களுக்கு சனி தான் உச்சமாக இருக்கணும், அப்படிப்பட்ட தன்மை இருக்கணும். 10, 12ஆம் இடம்லாம் நல்லா இருக்கணும். அதன் அடிப்படையில் 3ஆம் இடமும் நல்லா இருக்கணும். ஏன்னா அந்த மீடியா தொடர்புகள், தொலைக்காட்சி தொடர்புகள்லாம் 3ஆம் இடம் நல்லா இருக்கணும். இதுக்கு முன்னாடி இவருக்கு நல்லாவே இருந்துச்சு. கமலஹாசன் அவர்கள் தொகுத்து வழங்கி கொண்டிருந்தார், சிறப்பாக இருந்துச்சு. தற்பொழுது விஜய் சேதுபதி அவரும் தொகுத்து வழங்கி கொண்டிருக்கின்றார். கமலஹாசன் ஜாதகத்தில் பார்த்தீங்கன்னா சனி உச்சமாகவே இருக்கும். அதே போல் 12ஆம் இடத்துல குரு வந்து உச்சமாக மறையக்கூடிய அமைப்பு இருக்குது. அதே மாதிரி இப்போ விஜய் சேதுபதி அவர்களுக்கும் பார்த்தீங்கன்னா நம்ம அவருடைய ஜாதகம் விளக்கியிருக்கோம். எதன் அடிப்படையில் அவர் மீடியா சார்ந்து செயல்படுகின்றார் என்பதற்கான தன்மைகளும் விளக்கியிருக்கின்றோம். அவருக்கு ஈக்குவலாக இவரால் பெரிய அளவுக்கு செயல்பட முடியுமானா இந்த இதில் கொஞ்சம் கஷ்டம் தான். இவர் அந்தளவுக்கு சரியான ஒரு பாதையில் இவர் வந்து கரெக்டாக இவர் வந்து ஹவுஸ் பண்ணுறாரா, அதை தோற்று வழங்குறாரா அப்படிங்கிறது கொஞ்சம் டிஃபிகல்ட்டிஸ் இருக்குது. அவர் ஈக்குவலாக பண்ண முடியாது. ஏன்னா இவருக்கு சனி அவ்வளோ சிறப்பாக இல்லை அதன் அடிப்படையில். ஆனால் இவரால் முடிஞ்ச அளவுக்கு இவர் செயல்பட்டு கொண்டிருக்கின்றார். இப்போ இவர் ஆதிரை அவர்களுடைய ஜாதகத்தில் என்ன அம்சங்கள் இருக்குது, எதனால் இவங்க வந்து பிக் பாஸ் நிகழ்ச்சியில் பார்ட்டிசிபேட் பண்ணுறாங்க, இன்னொன்று மாடலிங்காக இருக்கிறதுக்கெல்லாம் காரணம் என்ன அப்படிங்கிறத, மற்றும் அந்த நிகழ்ச்சியில் வந்து இவங்க காதல்லாம் செய்கிறதுக்கு காரணம் என்ன அப்படிங்கிறத பார்க்கலாம். இதுக்கப்புறம் வந்து இந்த நிகழ்ச்சியிலேயே பங்கெடுத்து கொண்டிருக்கின்ற வேறு கண்டஸ்டன்ஸ் எல்லாம் இருப்பாங்கள்ல, கமருதீன் இருக்காரு, இன்னும் சில பேர்லாம் இருக்காங்க, அவங்க சார்ந்த விளக்கத்தையும் பார்க்கலாம். இதுக்கு முன்னாடியே நம்ம வாட்டர்மெலன் ஸ்டார் திவாகர் அவர்களுடைய ஜாதகம் சார்ந்த விளக்கமும் கொடுத்துருக்கோம். அதில் வந்து இந்த மக்கள் மத்தியில் எதனால் அவருக்கு வந்து டிஃபேம்ஸ் இருக்குது, ஒரு டிஸ்ரெஸ்பெக்ட் கிடைக்கிற மாதிரி அவர் சில அவர் கான்ட்ரவர்சிஸ்லாம் நடந்துச்சு. நானே கூட குறிப்பிட்டிருந்தேன், அவருக்கு நடிப்பு திறமையெல்லாம் இருக்குது, பட் அவர் வந்து கொஞ்சம் இது மாதிரி ஹியூமிலியேட் ஆகிற அளவுக்கு சில ஆக்டிவிட்டீஸ் எல்லாம் அவரோட ஜாதகத்தில் இருக்குது. என்ன காரணம் மற்றும் இப்போ அவருக்கு ராகு தசை போது இந்த காலத்தில் நிச்சயமாக அவர் வந்து சினிமா இதெல்லாம் ஈடுபடுவார் அப்படிங்கிற மாதிரி நான் இந்த ஷோ கண்டக்ட் பண்ணுறதுக்கு முன்னாடி அவரோட ஜாதகம் விளக்கியிருந்தேன். அதுக்கான வாய்ப்பு இருக்குது, அவருக்கும் ஃபேம்லாம் இருக்கும். இப்போ ராகு கால கட்டமாக இருக்குது, ராகு வந்து கும்பத்தில் இருக்கிறதுனால நிச்சயமாக அவருக்குன்னு ஒரு ரெகக்னைசேஷன் கிடைக்கிறதுக்கு வாய்ப்புகள் உண்டு. ஆனாலும் பொதுவாக ராகுங்கிற கால சூழலில் சில கெட்ட பேர்கள் அவ பேர்களும் வந்தாலும் கூட ஓரளவு அந்த மீடியா சம்மந்தப்பட்ட துறைகளில் செயல்படும் பட்சத்தில் இந்த 10, 12ஆம் இடம்லாம் ரொம்ப நல்லா இருக்கிறப்ப அவங்களுக்கு நிச்சயமாக அந்த மீடியா தொடர்புகளில் ஒரு நல்ல ஒரு ஓரளவு சமூகத்தில் ஒரு அந்தஸ்து உயர்றதுக்கு பாசிபிலிட்டிஸை ஏற்படுத்தி கொடுக்கும். சில நெகட்டிவான விஷயங்கள் கொடுத்தாலும் கூட சில பாசிட்டிவான விஷயங்களும் அவர்களுக்கு கொடுக்கும். கம்ப்ளீட்டாக அவரை வந்து நம்ம புறக்கணிக்க முடியாது இப்போ உள்ள கால சூழல் அப்படின்னு நான் இண்டிகேட் பண்ணியிருந்தேன். அது மாதிரி அவர் பிக் பாஸ் ஷோலாம் பார்ட்டிசிபேட் பண்ணியிருக்காரு. இப்போ இவங்க ஆதிரை அவருக்கு எப்படி இருக்குது ஜாதக அமைப்பு அப்படின்னு பார்க்கலாம். இவங்க வந்து தமிழ் படத்துலலாம் நடிச்சிருக்காங்க, பிகில் போன்ற படத்தில் நடிச்சிருக்காங்க, 2-3 படங்கள் நடிச்சிருக்காங்க. அப்புறம் மகாநதிங்கிற சீரியல் எல்லாம் நடிக்கிறாங்க, மாடலிங்காக இருக்காங்க, நிறைய வெப் சீரிஸ்லாம் கலந்து கொண்டு நடித்து கொண்டிருக்கின்றார். இவருடைய நவாம்சம் என்ன சுட்டி காட்டுதுன்னா, பொதுவாக ஒருத்தவங்களுக்கு காதல் இது மாதிரி தன்மைகள் இருக்குது. பிக் பாஸ் ஷோலையும் போய் காதல் பண்ணுறாங்கன்னா அவங்களுக்கு வந்து இந்த பிக் பாஸ் ஷோனாலே இந்த வெப் சீரிஸ் நம்ம நார்மலாக வந்து ஒருத்தவங்களுக்கு சினிமா துறையில் சாதிக்கணும்னா சுக்கிரன், செவ்வாய், புதன்லாம் நல்லா இருக்கணும். அதே போல் 9ஆம் இடம் நல்லா இருந்தால் தான் அவங்களால நிச்சயமாக சினிமா ஃபீல்டில் வளம் வர முடியும். இந்த மாதிரி வெப் சீரிஸ், டிவி சீரியல்ஸ் இதெல்லாம் நடிக்கிறாங்கன்னா அவங்களுக்கு 11, 12ஆம் இடம் நல்லா இருந்தால் தான் அவங்களால சிறப்பாக செயல்பட முடியும். இவங்களுக்கு பார்த்தீங்கன்னா ரொம்ப கிளியராக இருக்குது சிம்ம லக்னம், அதாவது நவாம்சத்தில் முதல்ல பார்க்கலாம். நவாம்சத்தில் 3ஆம் இடத்துல குருவும் 5ஆம் இடத்துல புதன், ராகு, இது மாதிரி 5ஆம் இடத்துல காம்பினேஷன் வர்றது அந்த ஏஜ் அவங்களோட வயது டிஃப்ரென்ஸ் இருக்கவங்களாம் லவ் பண்ணுறது. 5ஆம் அதிபதி 3ஆம் இடத்துல வருது. குரு தொடர்பு இருந்தாலும் சரி, இந்த ராகு குரு இது மாதிரி தொடர்புகள்லாம் வந்துச்சுன்னா ஒரு காதல் தன்மைகளில் ஒரு டிஃப்ரெண்ட்டான பாசிபிலிட்டிஸை ஏற்படுத்தும். இவருடைய இப்போ செவ்வாய் பாருங்கள், 6ஆம் இடத்துல உச்சமாக இருக்குது. நான் சொன்ன குறிப்பாக வந்து செவ்வாய், சுக்கிரன், சந்திரன் மற்றும் புதன் இதெல்லாம் எப்படி இருக்கோ அதன் அடிப்படையில் தான் அவங்க வந்து சினிமா துறையிலாம் பெரிய அளவுக்கு வளம் வர முடியும். செவ்வாயும் நல்லா இருக்குது. இன்னொன்று செவ்வாய்க்கு அடுத்த நிலையிலே சுக்கிரன் இருக்குது மாந்தியோட சேர்ந்து. அதே போல் அவங்களுக்கு லக்னாதிபதி வந்து 10ஆம் இடத்துல இருக்கார், சிறப்பு. அதோட சந்திரனும் உச்சமாக இருக்கார். ஒரு 10ஆம் இடம் ரொம்ப அமோகமாக இருக்குது. 11 கேது, 12 வந்து சனி மறையக்கூடிய அமைப்பு இருக்குது. உங்களுக்கு 6ஆம் அதிபதி பாருங்கள், 12 வந்து சனி செவ்வாய் பார்வை இருக்குது. அதனால தான் கொஞ்சம் ஆக்ரோஷமாக செயல்பட மாதிரி, கொஞ்சம் நிதானம் இல்லாமல் செயல்பட மாதிரி உக்கிரமான தன்மைகளை ஏற்படுத்தக்கூடியது இந்த செவ்வாய் சனி.
அதுவும் 6ஆம் அதிபதி 12 மறைகிறது. இந்த மாதிரி டெலிவிஷன் நெட்ஒர்க்லாம் செயல்படுறாங்க. குறிப்பாக வந்து இவங்களுக்கு 9ஆம் இடம் பார்க்கணும்னு சொல்லியிருந்தோம். 9ஆம் அதிபதி தான் 6ஆம் இடத்துல செவ்வாய் உச்சமாக இருக்கிறதுனால முதல்ல இவங்க சினிமாலெலாம் நடிச்சிருக்காங்க, அதுக்கான பாசிபிலிட்டிஸ்லாம் ஏற்படுத்தி கொடுத்துருக்கு. அதே போல் இவங்களுக்கு 12ஆம் அதிபதி வந்து இவங்களுக்கு 10ஆம் இடத்துல உச்சமாக இருக்குது தான். இது மாதிரி அவங்களுக்கு முதல்ல இந்த பிக் பாஸ் ஷோலெல்லாம் இவங்களுக்கு பார்ட்டிசிபேட் பண்ணுறதுக்கான பாசிபிலிட்டிஸ் ஏற்படுத்தி கொடுத்தது அது. இன்னொன்று சோசியல் மீடியாலும் ரொம்ப ஆக்டிவாக இருக்கிறதுக்கு காரணம் இந்த அமைப்புகள் தான். குறிப்பாக 9, 10, 11, 12 இந்த அமைப்புகள்லாம் நல்லா இருந்தால் தான் அவங்களால இது மாதிரி செயல்பட முடியும். அதனால் ரொம்ப தெளிவாகவே இருக்குது. காதல் பார்த்தீங்கன்னா 5ஆம் அதிபதி 3ஆம் இடத்துல காதலில் இந்த மாதிரி டிஃப்ரென்ஸ் ஆஃப் பாசிபிலிட்டிஸை ஏற்படுத்தி கொடுக்கும். அதே போல் இவங்களுக்கு 7ஆம் இடத்துல சுக்கிரன் இருக்காருங்களா, 7ஆம் அதிபதி வந்து சனி தான். அவர் வந்து 12ல் மறைகிறார். இது மாதிரி வேறு கேஸ்ட்டு, தூர அமைப்பு, இது மாதிரி ஏஜ் டிஃப்ரென்ஸ், இது மாதிரி காதல்லாம் ஏற்படுத்துறதுக்கு மேரேஜுக்கான பாசிபிலிட்டிஸ்லாம் ஏற்படுத்தும். ஆனாலும் இவருக்கு லக்னாதிபதி 10ஆம் இடத்துல தான் இருக்குது. 11ஆம் இடம்லாம் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருந்துச்சுன்னா திருமணத்தில் கொஞ்சம் டிஃபிகல்ட்டிஸ், 11 12லாம் நல்லா இருந்துச்சுன்னா ஸ்ட்ராங்காக இருந்துச்சுன்னா டிஃபிகல்ட்டிஸு, லேட் மேரேஜஸ், இல்லைனா அது சார்ந்த பிரச்சனைகள்லாம் ஏற்படுறதுக்கு வாய்ப்புகள் உண்டு. ஏன்னா 11ஆம் அதிபதியும் 5ஆம் இடம் சார்ந்து தான் வர்றாங்க. அதனால திருமணத்தில் கொஞ்சம் இதெல்லாம் ஏற்படுத்தும். இவர் இப்போ ரியாலிட்டி ஷோவில் இருக்கார். இந்த நாம்சம் ரொம்ப தெளிவாகி காட்டுது இவருக்கு எந்தெந்த அமைப்புகளில் பிரச்சனைகள் இருக்குன்னு. ராசி சார்ட்லையும் பார்க்குறப்ப அவருக்கு வந்து செவ்வாய்க்கிழமையில் பிறந்திருக்கின்றார். ஆனி மாதம் 27 மூலம் 2 தனுசு ராசியில் சிம்ம லக்னத்தில் சதுர்தசி வளர்பிறை திதியில் பிறந்திருக்காரு. அது மாதிரி அவருக்கு அதாவது சதுர்தசினாலும் பார்த்தீங்கன்னா பௌர்ணமி, கிட்டத்தட்ட பௌர்ணமி நிலைமை தான். பௌர்ணமிக்கு ஒரு முன்னாடி நாளில் பிறந்திருக்காரு அப்படிங்கிறத வர்க்கோத்தமும் இருக்குது இவருக்கு பார்த்தீங்கன்னா தெளிவாக தெரியுது. அவருக்கு லக்னம் சார்ந்த வர்க்கோத்தமும் தெளிவாகவே இருக்குது. அதே போல் நவம்சத்தில் வந்து எந்த அளவுக்கு செவ்வாய் இருக்காரோ ராசி சாட்டில் அந்த அளவுக்கு நல்லா இருக்காருன்னா அப்படி இல்லை. செவ்வாய் கிட்டத்தட்ட 2ஆம் இடம் மற்றும் லக்னம் சார்ந்து இயங்கக்கூடியவராக இருக்காரு. ராகு 3ஆம் இடத்துல மாந்தியோட இருக்குது. குரு 4ல் வக்கரமாக இருக்காரு. 5ல் வந்து சந்திரன் இருக்கக்கூடிய அமைப்பு இருக்குது. பாருங்க, இது 12ஆம் அதிபதி 5ஆம் இடத்துல சந்திரன் வர்றாரு. மற்றும் 5ஆம் அதிபதி குருவாக இருக்காரு. மற்றும் இவருக்கு 7ஆம் இடத்துல 8ஆம் இடத்துல தான் சனி இருக்காரு வக்கரமா. கிட்டத்தட்ட டிகிரி அடிப்படையில் 7 மற்றும் 8ஆம் இடம் சார்ந்து இயங்கக்கூடியவராக இருக்காரு. அதன் அடிப்படையிலும் இவருக்கு 9ஆம் இடத்துல கேதுவும் 11ல் சூரியன் சுக்கிரன் புதன். லக்னாதிபதியும் பார்த்தீங்கன்னா 11ஆம் இடத்துல இருக்கக்கூடிய அமைப்பு, சூரியன் சுக்கிரனும் இருக்குது. அதன் அடிப்படையில் இது மாதிரி அவங்களுக்கு நிறைய பாசிபிலிட்டிஸ் எல்லாம் ஏற்படுத்தி கொடுக்கும். மீடியா துறையில் வர வரணும்னாலே இவருக்கு நவம்சமே ரொம்ப பர்ஃபெக்டாக இருக்குது. மீடியா துறையில் சாதிக்கக்கூடியவர் தான். அதே போல் 11ஆம் இடம் ரொம்ப வலுவாக இருக்குது, லாபஸ்தானம். அதே போல் 9ஆம் இடத்துல கேது இருந்தாலும் 9ஆம் அதிபதி செவ்வாய் நல்லா இருக்காரு, கிட்டத்தட்ட லக்னம் சார்ந்து இயங்கக்கூடியவராக இருக்காரு. மற்றும் நவம்சம் தான் அவங்களுக்கு இந்த அளவுக்கு ஒரு பெரிய அளவுக்கு பாசிபிலிட்டிஸ் ஏற்படுத்தி கொடுத்துருக்கு. இன்னொன்று சூரியன் சுக்கிரன்லாம் சேர்ந்திருந்தாலே இது மாதிரி பிரச்சனைகள். இன்னொன்று அவங்களுக்கு பொதுவாக இந்த பிக் பாஸ் ஷோலையும் போய் இது மாதிரி காதல் இந்த மாதிரி பிரச்சனைகள்லாம் அவங்க எதிர்கொள்றதுக்கு காரணம் இந்த 12ஆம் அதிபதியான சந்திரன் 5ஆம் இடத்துல வர்றது. அந்த தொடர்புடைய ஒரு தசாபுத்தி அந்த ஒரு கால சூழல் தான் அவங்களுக்கு இது மாதிரி இஷ்யூஸ் எல்லாம் ஏற்படுத்தும். மற்றபடி நவாம்சம் ரொம்ப ரொம்ப பர்ஃபெக்டான சிறப்பான நவாம்சமாக இருந்தாலும் மறைவு ஸ்தானம் ரொம்ப வலுவாக இருக்குன்னு பார்த்துருந்தோம். அதே போல் ராசி சார்ட் வந்து அவ்வளோ சிறப்பு இல்லை நவாம்சத்தை கம்பேர் பண்ணுறதோட. பட் வந்து பௌர்ணமி யோகம் இருக்குது, நிச்சயமாக வந்து சிறப்பாக வாழக்கூடியவர். புதனும் சிறப்பாக இருக்காரு. நான் சொன்ன மாதிரி சந்திரன் சுக்கிரன் புதன் நல்லா இருக்குது. செவ்வாய் தான் வந்து நவாம்சத்தில் உச்சமாக இருக்காரு, ராசி சார்ட்டில் அவ்வளோ சிறப்பாக இல்லை அப்படிங்கிற பார்த்தோம். ஆனால் திருமணம் மற்ற அமைப்பில் கொஞ்சம் டிஃபிகல்ட்டிஸ் இருக்க தான் செய்யும். மற்றபடி ஒரு நல்ல ஃபேமோட சிறப்பாக வாழக்கூடிய யோகமான ஜாதக அமைப்பு தாங்க இருக்குது. தசாபதி அடிப்படையிலும் பார்க்குறப்ப கேது, அடுத்து சுக்கிரன், அடுத்து சூரியன், சந்திரன், செவ்வாய், ராகு அப்படி மாதிரி இருக்குது. இப்போ நடப்பில் இருக்கிறது வந்து பார்த்தீங்கன்னா அவருக்கு வந்து சூரியன் முடிஞ்சு இப்போ தான் சந்திரன் ஆரம்பிச்சிருக்கு. இந்த சுக்கிரன் சூரியன் அது அந்த காலகட்டம்லாம் முடிஞ்சு 11ஆம் இடம் சார்ந்தா எல்லாமே இயங்கியிருக்கு. அதன் அடிப்படையில் இவருக்கு மீடியா துறையில் ஓரளவு நல்ல ஃபேமோட வளம் வந்திருக்கு. ஓரளவு இவருக்குன்னு ஒரு அது சோசியல் மீடியாவில் இவருக்குன்னு ஃபாலோவர்ஸ் இருக்காங்க. இவருக்குன்னு ஒரு ஃபேம் சமூகத்தால் ஒரு அங்கீகரிக்கப்படக்கூடியவராகவே இருக்கின்றார். அடுத்து இப்போதைக்கு சந்திரன் திசை. சந்திரன் 5ஆம் இடத்துல இருக்கார். அவரும் 12ஆம் அதிபதியாக இருக்கிறதுனால இது மாதிரி பிரச்சனைகள், இது மாதிரி அவர் கண்டிப்பாக இது மாதிரி சோர்ஸ்லாம் கண்டக்ட் பண்ணுற அளவுக்கு அவரோட ஜாதக அமைப்பு இருக்குது. ஆனால் சந்திரன் 5ஆம் இடத்துல இருக்கிறதுனால இந்த காலகட்டத்தில் மறுபடியும் காதல், 5ஆம் இடம்னாலே காதல், குழந்தைகள் அமைப்பு மற்றும் பூர்வ புண்ணியஸ்தானம், கொஞ்சம் வந்து அவசரப்படுறது, கொஞ்சம் அதிகாரம் சார்ந்த அமைப்புகள், கொஞ்சம் யாருக்கும் வந்து யார் என்ன சொன்னாலும் அதை புரிந்து கொள்ளாமல் தனக்குள்ள பாணியில் அதை வந்து வெளிப்படுத்தக்கூடிய தன்மை கொண்டவர்களாக இருப்பார்கள். இந்த கால சூழலில் வந்து அப்படி தான் இருக்குது அவருக்கு. சந்திரன் சார்ந்த சுயபுத்தி தான் போயிட்டு இருக்குங்க. அடுத்து செவ்வாய் புத்தி இருக்குது. செவ்வாய் புத்தி கொஞ்சம் காம்ப்ளிகேஷன்ஸ் இருக்கும். இவருக்கு இந்த சந்திரன் தசை நல்ல பலன்களை தான் கொடுக்கும். ஆனால் இவர் என்னன்னா, ஏன்னா சுக்கிரனும் சந்திரனும் ஒரு பார்வை இருக்குங்களா, அந்த காதல் இது மாதிரி விஷயத்துலாம் ஈடுபடாமல், ஏன்னா அந்த இடங்கிற பூர்வ புண்ணியஸ்தானம், அதுவும் சுக்கிரன் சந்திரன் அதில் வந்து கனெக்டாக இருக்கப்ப அது காதல் சார்ந்த ஒரு பாசிபிலிட்டிஸ் அதிகமாக ஏற்படுத்தும். அதுலலாம் இல்லாமல் வாழ்க்கைக்கு எது தேவை, எந்த பர்பஸ்க்காக அது மாதிரி ஒரு ஈவெண்ட் எல்லாத்துக்குமே இது மாதிரி ஒரு ஆப்பர்ச்சுனிட்டிஸ் கிடைக்கிறது இல்லை. சமூகத்தில் வந்து நிறைய பேர் இது மாதிரி ஒரு ரெகக்னைசேஷன் வேணும்னு நினைக்கக்கூடியவங்க இருக்காங்க. இவங்க இது மாதிரி ஒரு சோர்ஸில் கலந்துக்கிட்டு நம்ம எப்படி வந்து அந்த இதை வந்து சக்ஸஸ்ஃபுல்லாக கடந்து செல்வது, அதில் வந்து வெற்றிகரமாக வளம் வர்றது அப்படிங்கிறதுக்கு அந்த 5ஆம் இடத்துக்கான வேலையை வந்து இந்த சந்திரன் செய்கிறதுனால காதல் இது போன்ற தன்மைகளில் ஈடுபடாமல் 5ஆம் இடம்னாலே பூர்வ புண்ணிய ஸ்தானங்கிறதுனால புது முயற்சிகள், இவர் வந்து இன்னோவேட்டிவாக கிரியேட்டிவாக அங்கே போயிட்டு இவருக்கு என்னென்ன இது வரைக்கும் 5ஆம் இடம்னாலே அறிவு ஞானம் இதெல்லாம் ஏற்படுத்தக்கூடிய ஒரு இடம் தான் அது. என்ன எந்த அளவுக்கு புதுசாக இவரோட எந்த விஷயம் கற்று வச்சிருக்காரோ அதெல்லாம் வெளிப்படுத்துறது, இவரோட கிரியேட்டிவான திறன்களை வந்து எந்த அளவுக்கு இவர் எக்ஸிபிட் பண்ணுறாரோ அந்த அளவுக்கு இவருக்கு சக்ஸஸ்ஃபுல்லான ஒரு பாசிபிலிட்டிஸை ஏற்படுத்தி கொடுக்கும், வெற்றிகரமான ஒரு தன்மைகளை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய ஒரு கிரக அமைப்பு தான். ஆனால் இவர் இந்த காதல் இது போன்ற நடவடிக்கைகள்லேருந்து அவர் எந்த அளவுக்கு கடந்து வர்றாரு அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம். எந்த அளவுக்கு மனதளவில், ஏன்னா சந்திரனாலும் மனோகாரகன், மனதளவில் எந்த அளவுக்கு வலிமையாக இருக்காரு, இது மாதிரி விஷயங்களை எப்படி கடந்து வர்றாரோ அதை பொறுத்து இவருக்கு பாசிபிலிட்டிஸ் இருக்குது. இவர் ஜாதகம் வந்து வெற்றி பெறுவதற்கான ஒரு யோகமான ஜாதகம் தான் நிச்சயமாக சொல்ல முடியும். ஏன்னா இவருக்கு புதன் வந்து 11ஆம் இடத்துல ஆட்சியாகவே இருக்காரு. நிறைய கிரகங்கள் 11ஆம் இடம் லாபஸ்தானத்தில் இருக்கப்ப உறுதியாகவே உங்களால் நிச்சயமாக சாதிக்க முடியும். ஆனால் இந்த கால சூழல் அவருக்கு சிறப்பாக இல்லை அப்படிங்கிறது தான். நம்ம திவாகர் அவர்களுக்கே பார்த்தோம்னா அவருக்கும் இது மாதிரி 10, 11 இடம்லாம் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. இது மாதிரி இந்த அடுத்து இந்த கமருதீன் அவர்களுடைய ஜாதகமும் பார்ப்போம். அவரோட ஜாதகத்தில் எப்படி இந்த இடங்கள்லாம் ரொம்ப வலுவாக இருக்குது. இது மாதிரி அங்கே போகிற கண்டஸ்டன்ஸ் எல்லாத்துக்குமே பார்த்தீங்கன்னா ஏதோ ஒரு வகையில் இது அவங்களோட கிரகம் ரொம்ப கனெக்டடாக இருக்கும். அதனால தான் இது மாதிரி ஒரு பார்ட்டிசிபேட் பண்ணுறதுக்கான பாசிபிலிட்டிஸை ஏற்படுத்துது. அவங்க வந்து நம்ம நினைப்போம் அவங்களும் படிச்சிருக்காங்க மற்றும் சமூகத்திலேருந்து மற்றவங்களோட ஒரு புரியாத வித்தியாசமான நபர்களாக தெரியக்கூடியவர்களாக இருப்பார்கள். ஆனாலும் ஒருத்தருடைய கல்வியின் அடிப்படையிலேயோ ஒருத்தருடைய இயல்புகள் அடிப்படையிலையோ நம்ம இமிடியேட்டாக ஜட்ஜ் பண்ண முடியாது. ஒரு தசாபுத்தி இருக்கிறப்ப அவங்க ரொம்ப கொஞ்சம் சிக்காக ஃபீல் பண்ணுறாங்க, கொஞ்சம் வித்தியாசமாக பிஹேவ் பண்ணால் கூட அடுத்த தசாபுத்தி காலகட்டத்தில் அவங்களே நிறைய டிரான்ஸ்ஃபர்மேஷன் ஆகிறதுக்கு வாய்ப்புகள் உண்டு. இதுதான் ஒருத்தவங்க வந்து இப்படிப்பட்டவங்க தான் அப்படிங்கிறத நம்ம ஜஸ்ட் லைக் தட்னு கடந்து வர முடியாது. இன்னொன்று, நம்ம இந்த காலத்தில் படிச்சிருக்கோம், எந்த அளவுக்கு நாலேஜ் கெயின் பண்ணியிருக்கோம் அதை பொறுத்துன்னு கிடையாது. ஆனால் ஒரு மனிதராக பிறப்படுத்த எல்லாத்துக்குமே பார்த்தீங்கன்னா இயல்பாகவே ஒரு சில பேசிக்கான குணங்கள் இருக்குது. இல்லைன்னா மனிதர் இந்த சமூகத்தில் நம்ம ஒரு மனிதராக பிறப்படுத்துறோம் எல்லாருமே ஏதோ ஒரு வகையில் ஈக்குவலாக தான் இருக்கும். பட் என்னென்னா சில தன்மைகளில் மாறுபாடு இருக்கும், சில குணநலங்களில் மாறுபாடு இருக்கும். அதை வந்து அந்த பிளானட்டுக்கு தகுந்த மாதிரி எப்படி அதுக்கு நம்மளுக்கு தகுந்த மாதிரி பாசிபிளாக நம்ம கன்வெர்ட் பண்ணிக்கிறோம் அப்படிங்கிறதுனால அறிவுபூர்வமாக பார்த்தீங்கன்னா இப்போ திவாகர் அவர்களுக்கெல்லாம் புதன் வந்து கொஞ்சம் நீச்சமாக இருப்பார் 11ஆம் இடத்துல. அதுவும் 2 மற்றும் 5ஆம் அதிபதியாக இருக்கிறதுனால இது மாதிரி அவங்கள தன்னையே தாழ்த்திக்கிட்டு இது மாதிரி செயல்படக்கூடிய பாசிபிலிட்டிஸ் எல்லாம் கொடுக்கக்கூடியது தான் இருக்கும். அதனால் ஒருத்தவங்க வந்து இன்றைக்குள்ள சமூகம் வந்து அப்படி தான் மாறிடுச்சு. அறிவுங்கிறது என்னென்னா எந்த அளவுக்கு நீங்கள் சமூகத்தில் அறியப்படுகின்றீர்கள், எந்த அளவுக்கு மக்களால் கவரப்படக்கூடியவர்களாக இருக்கின்றீர்கள், எந்த அளவுக்கு உங்களால் பணம் சம்பாதிக்க முடியும் அப்படிங்கிறது ரொம்ப இம்பார்ட்டன்ட். அதுதான் இன்றைக்கி வந்து அறிவுங்கிறது ஒருத்தவங்க போகிறாங்க, படிக்கிறாங்க, டிகிரி வாங்குறாங்க, டாக்டர் ஆகுறாங்க, பெரிய பொசிஷனில் வராங்க. அதையும் தாண்டி இன்றைக்கி வந்து யார் புகழில் இருக்காங்க, அரசியல்வாதிகள் புகழாக இருக்காங்க, அவங்க நிறையா படிச்சிருக்காங்களா அப்படிங்கிறது கிடையாது. அதே போல் சினிமா ஃபீல்டில் இருக்கவங்க, மீடியா ஃபீல்டில் இருக்கவங்களாம் படிச்சிருக்கணும், ரொம்ப அறிவுபூர்வமாக நல்ல நாலேஜபிளாக இருக்கணும்னு கிடையாது. எந்த அளவுக்கு இந்த சமூகத்தோட ஓரளவு கனெக்டடாக இருக்காங்க, அதை எந்த அளவுக்கு தனக்கு சாதகமாக பயன்படுத்திக்கிட்டு சம்பாரித்து ஒரு சமூகத்தில் ஒரு மேம்பாடான ஒரு நிலையில் இருக்காங்க அப்படிங்கிறது தான் சொல்ல வரேன். அதன் அடிப்படையில் வந்து எல்லாருமே வந்து ஏதோ ஒரு வகையில் இந்த உலகத்தில் வந்து வாழ்கிறதுக்கு தகுதியான நபர்கள் தான். ஆனாலும் அவர்களுக்கு சில குறைபாடுகள் இருக்குன்னா அதை வந்து அவர்கள் புரிஞ்சு நிவர்த்தி செஞ்சுக்கணும். ஆனால் மக்களும் புரிய வைக்கணும். அவங்களும் ஒரு கால சூழலில் அந்த பிளானட் பொசிஷனுக்கு தகுந்த மாதிரி மாறிப்பாங்க அப்படிங்கிறதுக்காக சொல்ல வரேன். இவருடைய ஜாதகத்தில் 5ஆம் இடத்துல சந்திரன் இருக்கணும். இந்த காதல் இது போன்ற செயல்பாடுகள் அதிகமாக இந்த காலத்தில் கொடுக்கும். அதில் எப்படி இவர் கடந்து வர்றாரு, அதை வந்து இவருக்கு தனக்கு சாதகமாக எப்படி இவரால் மாற்றிக்க முடியும், இவர் 5ஆம் இடத்துக்கான செயல்பாடுகளை எப்படி செயல்பட்டால் இவர் வந்து இந்த சோழ இவர் இன்னொரு 100 நாட்கள் வலம் வர முடியும் அப்படிங்கிறத குறிப்பிட்டிருக்கேன். இன்னும் காதல் அது மாதிரி பாசிபிலிட்டிஸே போயிருந்துச்சுன்னா அவர் இருக்கலாம், கொஞ்ச நாள் அந்த கண்டென்ட் கொடுக்குறவராக இருக்கலாம். அது வந்து இந்த மக்கள் பார்த்து ரசிக்கும் பட்சத்தில் ஏதோ ஓட்டு போடுவாங்க. ஆனால் முழுமையாக அவர் ஜெயிக்கக்கூடிய வாய்ப்புகள் ஏற்படுத்துமானால் அதில் பிரச்சனைகளை உண்டு பண்ணும். ஆனால் அவருடைய ஜாதகம் பொதுவாக நல்ல யோகமான ஜாதகம், சிறப்பாக வாழக்கூடிய அமைப்பு இருக்குது அவருக்கு. இருந்தாலும் இந்த கால சூழலில் எப்படி செயல்பட்டால் அவர் வெற்றி பெற முடியும் அப்படிங்கிறதுக்கு என்ன பாசிபிலிட்டிஸ் அவருக்கு ஹெல்ப் பண்ணும் அப்படிங்கிறதுக்கு விளக்கம் கொடுத்துருக்கேன். இதுதான் இவருடைய ஜாதக விளக்கம். மீண்டும் இது போன்று மற்றொரு ஜாதகம் சார்ந்த விளக்கப்பதிவில் உங்களை சந்திக்கின்றேன். புவியுள்ள காலமெல்லாம் புகழோடு வாழ்ந்துடுவீர். வையகம் செழிக்க வாழ்க வளமுடன்.